இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளரிடமிருந்து தீயோரை பிரிப்பார். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இறுதி தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்கு உகந்ததாய் இருக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி இருக்கிற பொழுது, நாம் விண்ணகத்திலே நம் ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய பேரின்பத்தை பெறுகிறோம். ஒருவேளை நாம் கடவுளுக்கு எதிராக, அவருடைய வார்த்தைக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோம் என்றால் நாம் எரி நரகத்திற்குள்ளாய் தள்ளப்படுவோம். நம்முடைய பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியான பாவங்கள் இருக்கிற பொழுது உத்தரிக்க நிலையிலே இருப்போம். இன்று இந்த உத்தரிக்க நிலை, நரகம், பரலோகம் இவற்றை குறித்த நம்பிக்கை நம்மிடத்திலே, நம்முடைய சமூகத்திலே, நம்முடைய பிள்ளைகளிடத்திலே எப்படி இருக்கிறது என்பதை நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இறை அச்சம் என்பது ஞானத்தினுடைய தொடக்கம் என்று சொல்லுவார்கள். ஞானம் நம்மிடத்தில் இருக்கிறது என்றால் நாம் இறை அச்சத்தோடு இருக்கிறோம். இறை அச்சம் என்பது எதிர்மறையானது அல்ல, மாறாக நாம் தவறு செய்தால் கடவுள் நம்மை தண்டிப்பார் என்ற ஒரு நல்ல பயம். அந்த நல்ல பயம் இருக்கிற பொழுதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சரியான நேர்மையான பாதையிலே பயணிக்க முடியும். அந்த இறையச்சம் இல்லை என்று சொன்னால் நாம் பாவம் செய்வதற்கு, தவறு செய்வதற்கு, பிறரை காயப்படுத்துவதற்கு பயப்படவே மாட்டோம். எனவேதான் இறையச்சம் என்பது ஞானத்தினுடைய தொடக்கமாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு, நம்பிக்கை நம்மிடத்திலே இருக்கிறதா? கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லது நாம் கடவுளிடத்திலே இறுதி நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்குமே என்றால் நாம் பிறருக்கு உதவி செய்வோம். இன்று எத்தனையோ நபர்கள் உணவுக்கு வழியின்றி நம்மிடத்திலே உணவு கேட்டிருக்கலாம். ஒரு பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் நம்மிடத்திலே உதவி கேட்டு வந்திருக்கலாம். அவர்களுக்கு மனமுவந்து நாம் உதவி செய்திருக்கிறோமா? அல்லது அவர்களை அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கிறோமா? சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். அதே போல உன்னுடைய சகோதர சகோதரியை ஏழு தடவை அல்ல எழுபது தடவை ஏழு முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியாக நாம் மன்னிக்கிற பொழுது நாம் நேர்மையான உண்மையான அன்பு அன்பு நிறைந்த பாதையிலே பயணித்து கொண்டிருக்கிறோம். நாம் நல்லவர்களாய் இருக்கிறோம். நாம் நல்லவராய் நல்ல காரியங்களை செய்கிற பொழுது நாம் சேர்த்து வைக்கப்படுவோம் விண்ணகத்திலே. இல்லை என்று சொன்னால் நாம் தூக்கி எறியப்படுவோம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்திலே, இந்த பயணத்திலே நல்லவர்கள் பல துன்பங்களுக்கு உட்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நல்லது செய்கிற பொழுது, நாம் கடவுளுடைய வார்த்தையின்படி வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சிலுவை உண்டு. அதற்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஒரு சிறந்த உதாரணம். அவரை ஏன் சிலுவையிலே அறைந்தார்கள்? அவரை ஏன் அவமானப்படுத்தினார்கள்? அவரை ஏன் காரி உமிழ்ந்தார்கள்? ஏன் அவருடைய உடையை அவிழ்த்து அவமானப்படுத்தினார்கள்? அவர் என்ன தவறு செய்தார்? எந்த குற்றமும் அறியாத மாசு மறுவற்ற செம்மறியாய் இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கே இந்த நிலைமை என்று சொன்னால் நாம் வாழ்வை அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கே இவ்வளவு அவமானமும் அவருக்கே இவ்வளவு காயமும் இந்த சமூகம் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், நாமும் நல்லது செய்கிற பொழுது நம்மை நோக்கி எதிர்மறையான விமர்சனங்கள் வரக்கூடும், நம்மை முடக்கக்கூடிய கடினமான வார்த்தைகள் வரக்கூடும். எல்லாவற்றையும் நாம் ஆண்டவர் இயேசுடைய பாடுகளோடு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை பார்த்து கொண்டிருப்பவர், நம்மை சேர்த்து வைப்பார். நல்லவையற்ற நல்லவற்றையெல்லாம் கூடையிலே சேர்த்து வைப்பது போல ஆண்டவர் நம்மை சேர்த்து அணைத்து ஆசிர்வதிக்கக்கூடியவராயிருக்கிறார். அதே போல ஒருவேளை நாம் பொறுப்பற்றவர்களாய் ஏதாவது ஒரு தவறுக்கு, ஒரு பலவீனத்திற்கு அடிமையாகி ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், அவர் இரக்கம் நிறைந்தவர்தான், அன்பு நிறைந்தவர்தான். ஆனாலும் கூட நாம் தொடர்ந்து தவறு செய்கிற பொழுது, அவருடைய அழைப்பிற்கு ஏற்ப மனமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்தாத பொழுது நாம் தண்டிக்கப்படுவோம். அதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாய் இருக்கிறது. எனவே இறுதி தீர்ப்பிலே நம்பிக்கை வைப்போம், உயிர்ப்பிலே நம்பிக்கை வைப்போம். இவற்றையெல்லாம் உணர்ந்தவர்களாய் இறை அச்சத்தோடு பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அருளும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு தெய்வமே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இந்த எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. இன்னும் குடி நோய்களிலிருந்து, மன நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. கடன் தொல்லைகளால் ஆண்டவரே எத்தனையோ நபர்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில, உம்மையே தஞ்சமென நம்பி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில நீரே அவர்களை விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. அவருடைய உழைப்பை ஆசீர்வதி, அவருடைய தொழில் வழியாய் அவர்களுக்கு பொருளாதார நலன்கள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இந்த நாடிலே ஆண்டவரே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். தூய தூய ஆவியானவரே, நீரே எங்களை வழிநடத்தும், உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எந்த தீமையும் எந்த நோய் நொடியும் எந்த தீய பழக்க வழக்கம் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்த ஆவியானவரே எங்களை நீர் பாதுகாப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இதோ இந்த ஜெப வேளையிலே குடும்பமாய் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் வேதனைகளை எல்லாம் துயரங்களை எல்லாம் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.